வள்ளி விட்டுரு வள்ளி, என்ன மன்னிச்சிரு வள்ளி, விட்டுருடி.
எங்க விடதுக்கு? நீ செஞ்ச வேலைக்கு உன்னை விட்டணும். நில்லு, நீ கம்பத்திலே நில்லு. நீ எல்லாரும் முன்னாடி என்ன கேவலப்படுத்தினதுக்கு நீ அங்கேயே நில்லு.
ஐயோ, ஒரு ஆம்பளைய எப்படி நட்ட நடுவுல தொங்க விட்டுருக்க இவ. வள்ளி ஏட்டி, எனக்கு பயமா இருக்குடி.
எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுக்கிட்டு அப்பமே நீ பயப்படல, இப்போ உனக்கு பயமா இருக்கா? நில்லு அங்கிட்டு.
ஞான சசன் சருகே. എന്റെ ഭഗവാനെ, എന്തിനാ ഏ വള്ളി, ഇത് എന്താണ്? അയ്യടാ, ഇറங்கு മോനെ. இது எதுக்கு இப்படி மேல நட்ட நடுல நிப்பாட்டி விட்டுருக்குது? மோனே, கீழே இறங்கு, தாழட்டு இறங்கு மோனே.
சேட்டா, சேட்டா, என்ன பொண்டாட்டி என்ன எப்படி பண்ணுது பாருங்க சேட்டா. ஐயோ கடவுளே.
മോനെ, കുറച്ച് കുറച്ച് ഇരുടാ മോനെ. ഏ വള്ളി.
சேட்டா, என்ன சேட்டா? சமாதானம் பண்ணாதியோ சேட்டா, நீங்க போங்க.
എന്റെ മോളെ, ഇത് ഉന്റെ ഹസ്ബൻഡാണ്. ഇതെല്ലാം ரொம்ப தப்பாണ് മോളെ. താഴോട്ട് ഇറങ്ങ ചൊല്ല്.
தாளோட்டும் இல்ல, மேலோட்டும் இல்ல, அவங்க என்ன, நீங்க போங்க. உங்களுக்கு இது பத்தி தெரியாது. பாரின் போறேன் பாரின் போறேன்னு ஊர்ல உள்ள எல்லார்ட்டையும் நாத்தி விட்டுட்டாவே என்ன. மாப்பிள்ளைன்னு மரியாதையில தான் நான் இவ்வளவு நேரம் பொறுமையா இருக்கேன். முடியாது, முடியாது. ஏ, அப்பு, இதுக்கு மேல நீ வாயை திறந்தேன்னு வைக்கி.
அரே பகவானே.
ஏச்சி, வள்ளி வந்துட்டாளா எப்படி? வந்த மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காளுவோ. என்னன்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
அவளை என்னத்த பக்கம் மாப்பிள்ளை போட்டு அடி அடின்னு அடிப்பா. இருக்கட்டும், ஆற விட்டு போய் பாப்பா. அடுத்து அவளுக்கு நம்ம மேல கத்திருவாட்டி.
ஆமா, அதுவும் சரிதான். இருந்தாலும் ஒரு வெப்ராளம் தான் பத்தேல. பாவத்துல எவ சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த லட்சுமி சொல்லிட்டா பாருங்க. அந்த வீராப்புல தான் இருந்து தேடி பிடிச்சு மாப்பிள்ளை இழுத்துட்டு வந்திருக்கா அந்த வள்ளி. பெரிய ஆளா இருப்பா.
பின்ன சும்மாவாட்டி, சிரிக்கு பயங்கர ஆளாகும். என்ன யாவோ அடிபடாம இருந்தா சரிதான். இந்த லட்சுமியை என்னவாது பண்ணி ஊரை விட்டு வெளியே நாடு கடத்தணும் முட்டி. அதான் முட்டி கொல்ல. ரொம்ப மோசம் முட்டி இந்த பிள்ளை. ஊருக்குள்ள மாப்பிள்ளைக்கு பொண்டாட்டி சண்டை துண்டுட்டு கிடக்கா. போக வேண்டியதுதான் மாப்பிள்ளை கூட. இங்கட வந்து கிடந்துக்கிட்டு உயிரை வாங்கிட்டு இருக்கா. சரி, நம்ம என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு ஒரு எட்டு வள்ளியை பார்த்துட்டு வருவோம். சரி, என்ன செஞ்சு தொலைஞ்சிடக்கூடாதுல்ல. உட்காருட்டி, கொஞ்ச நேரம். வந்தால இருந்து குப்புறாக்க கிடக்கா, உட்காரு.
எங்க போட்டு உட்காரதுக்கு? நான் அந்த வள்ளி என்னானா ஊர்ல எல்லாவளும் வந்துட்டா வந்துட்டான்னவல்ல. சரி, போய் பார்த்துட்டு ஒத்தைக்கு போறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது. உங்களையும் கூட்டிட்டு போலான்னு கூப்பிட வந்தேன். இப்ப பாப்போம், பார்த்துட்டு வந்து உட்கார்ந்து ஆற மர கதை பேசுவோம். வள்ளி, வள்ளி, இனி கொஞ்ச நேரம் இப்படி இருந்தா ஊர்ல எல்லாரும் வந்துருவா. ஆம்பளை எல்லாம் வள்ளி அசிங்கமா போயிரும் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கினாமனு. விடு போட்டு.
இல்ல அக்கா, எனக்கு மனசுல இருக்க வெப்ராளம் தாங்க மாட்டேங்குது. விடவே மாட்டேங்க்கா இவரை.
എന്റെ ഭഗവാനേ, മോളെ, ரொம்ப ரொம்ப பாவമാണ് മോളെ.
சேட்டா, நீ கொஞ்சம் சும்மா இருங்க சேட்டா. வள்ளி, விட்டு வள்ளி, போட்டு.
எத்தனை பேரு சொல்லுதா, கரைதலா பாரு கல் நெஞ்சக்காரி.
சரி, ஏதோ சின்ன தப்பு பண்ணிட்டேன்.
சின்ன தப்பா? சின்ன தப்பா பண்ணுன நீ? பாரின் பாரின்னு எங்களையே நீ 2 மாசம் ஏமாத்திருக்கிய. வீடியோ கால் பண்ண மாட்டார் இவர். வீடியோ கால் பண்ணுனா ஓடி இருக்குது. எவ்வளோ பெரிய கிருதி வேலை பார்த்துருக்க நீ.
சரி, பெரிய தப்பு பண்ணிட்டேன், விடுட்டி.
ஏ லட்சுமி, நீ பார்த்து விட்ட வேலை இங்க பாரு. நல்லா இருந்த குடும்பத்துல இப்படி கொண்டு சாணியை கரைச்சி மொழுவி விட்டுட்டியேட்டி நீ. இவகிட்ட மனுஷன் பேச முடியுமா? ஏம்மா மன்னிச்சிருமா, நீ இல்லம்மா.
போறத பாரு, இவெல்லாம் ஒரு பொம்பளையா? எப்படிதான் இவன் மாப்பிள்ளை இவ கூட இருக்கானோ? அந்த அண்ணனுக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகமே நடத்தணும். நல்லா இருந்த குடும்பத்துல எப்படி கொண்டு விட்டுருக்க, என்ன தொங்க விட்டுட்டாள் அந்த பொம்பளை.
இவகிட்ட எல்லாம் நார் அடிக்க வேண்டிய நிலைமை எனக்கு. சீ, பொழப்ப பாரு பொழப்ப. இவ அந்த ஒண்ணுக்காவாதவ என்ன சொல்லிட்டு போற அளவுக்கு இவர் வச்சிருக்காரு என்ன.
என்னாச்சு? இவ பதறி வரத பார்த்தா இன்னைக்கு சங்குதான் போல. அப்போ ஊவா.
சும்மா இருங்க ஆச்சி, நீங்க ஒரு ஆளு.
இல்லடி, அவ கொன்னு தின்னுருவாள, அதுக்கு சொன்னேன். ஏடியா, என்னாச்சு? சண்டையா போட்டு கிடக்க வள்ளி?
சண்டையா? அங்க மாமாவை பெரிய லாம்புல கட்டி தொங்க விட்டு மேல உச்சியில இருக்காங்க. வாங்க, பாவம் அந்த மாமா மேல இருந்து அழுதுட்டே இருக்காங்க. வாங்க ஆச்சி, எத்தாந்த அத்தே, நெட்டவள்ளி கிட்ட பேசி அவங்க இறக்கி விடுங்க. என்ன மூச்சு வாங்குது, ஓடி வந்தது. அட சவத்து மூடி ஏத்தி விட்டுட்டு கிடக்காளோ. இவ ஒரு பொம்பளைய ஆம்பளைன்னு கூட பார்க்காம இப்படி இது பொழப்பே இதான். யாச்சி, வாங்க போவோம், சீக்கிரம் வாங்க.
ஏய் அம்மா, அம்மா, கால் வேற உளைச்சலு.
ஆமா ஆச்சி, என்ன உளைச்சல் உழைவு பத்தில? நம்ம ஊர் தண்ணிக்கு உழைவோம்.
என்ன இதுக்கு உழைவு தெரியவே இல்லாட்டி, ராத்திரி உறங்க முடியல. உரு உரு உருன்னு புடிச்சு இழுக்க வட்டி காலு. செவ வயசாகி போயிட்டுல.
உங்களுக்குமா எனக்கும் தான் ஆச்சி. புடிச்சு நரம்போடு புடிச்சு இழுக்குது. எத்த, என்னத்துக்கு கூப்பிடுறீங்க? என்னது பேசிட்டு இருக்கிறியா? ஐயோ, மக்கள் மறந்துட்டேன். முன்ன வாரேன், வாரேன், வாரேன்.
சீக்கிரம் போட்டி.
ஐயோ, பாவத்துல அந்த பயலை போட்டு இந்த பாடு படுத்துக்காள. எம்மா, பஞ்சாயத்தை கூப்பிடுங்க. மேல இருந்தே அவன் செத்துருவான் போல இருக்குவே. இன்னும் இறங்கலையே இந்த மாமா.
ஏ வள்ளி, ரொம்ப நேரமா மேல இருக்காரு. காப்பி தண்ணி ஏதாவது குடுட்டி.
யாரும்மா அந்த புண்ணியமா? போவேன், அப்ப தண்ணி குடிக்க மனநிலையில தான் இருக்கேன். ஏட்டி பயமா இருக்குட்டி. ஏட்டி வயித்தெல்லாம் கலக்கு, இறக்கி விட்டுட்டி மூதேவி.
இந்த மாதிரியா ஒரு பயலை போட்டு பாடாப்படுத்தணும்? எம்மாடி அம்மா, அட பாதவத்தி, என் சிறுக்கி, என் வள்ளி, இது என்னது?
ஏக்கா, ஏக்கா, என் குடும்பமே இல்லாம ஆகிட்டு கைவனால.
எப்படி விட்டுருக்கா பாரு, இவ பொம்பளையா? தள்ளு கொஞ்சம். ஏட்டி சீமை வச்சு சிறுக்கி மவள என்னத்து செஞ்சு வச்சிருக்க? வாழ மாட்டே பாரு, மோரைய வச்சு கொஞ்சம் அடிச்சு போடுவேன். ஏட்டி இறக்கு விட்டுட்டி, மாப்பிள்ளைன்னு மரியாதை கிடக்கவா?
விடுங்க ஆச்சி, நீங்க உங்களுக்கு என்ன ஆச்சு தெரியும்? என் மன வருத்தம். இந்த லட்சுமி என்ன கிழிச்சுக்கிட்டு போறாச்சு, கேவலம் கெட்ட வாழ்க்கையில வாழதுக்கு.
கேவலம் கிட்ட வாழ்க்கை. அப்ப நீ என்னவோ பண்ணிக்கல, அவனை இறக்கி விடு. நல்லாவா இருக்கு வச்சு.
இத்தனை வருஷ காலம் ஒரு குடிகாரன் கூட நான் கிடந்து படாத பாடுபட்டுட்டு கிடக்க, அவரே இப்படி மேல விட்டு தொங்கோட்டே கிடையாது. பாவத்துல இந்த பாவட்ட மேல இறக்கி விட்டு ஏ, எல்லாம் இறங்கல நீ.
இறங்குனா அடிப்பா.
அடிமை கிளிப்பா, நீ இறங்கல.
சும்மா இருங்க ஆச்சி.
அதான் சொல்லுதாவல்ல, இறங்கு. அப்ப அப்புறம் அப்படியே தான் இருக்கணும்.
பயமா இருக்காச்சி.
இறங்குங்க மாமா நீங்க.
ஒப்பாரி மோர ஒப்பாரி. கேட்டி இப்படி ஒரு ஆம்பளை கொண்டு விட்டுட்டு திருப்பி ஒன்னாவே அடிச்சது என்னட்டி? அவன் அவன் அடங்கி இருக்க வரைக்கும் தான் நீ இருக்கணும். நீ ரொம்ப தலைக்கு மேல யாருன்னு அவன் ஆடி போடுவான். ஒரு இளவும் தெரியாது. என்ன திருப்பி கல்யாணம் பண்ணி மூணு பிள்ளைகளோட பெற்று போட்டிருக்கா. மூஞ்சி மோரைய பாரு. ஏல, அப்படி இறங்கல, அவன் அடிக்க மாட்டாளா? இவன் ஒரு பொம்பளைக்கு பயந்தான். இறங்கி போல வீட்டுக்கு.
இவளுக்கு ஒரு மண்ணும் தெரியாது.
എന്റെ ഭഗവാനെ, ഞാൻ പേടിച്ചു പോയി. അപ്പോ പോടാ, വീட்டுக்கு പോടാ.
எம்மாடி, தெய்வம் போல வந்து காப்பாத்துனவன் என்ன?
எம்மா, இப்படி ஒரு பொம்பளை உண்டு மாமா உலகத்துல? ஊதா, நான் போறேன். இருல மகேஷ், நானும் வாரேன்.
வெள்ள அவளு ஒன்னே தான் அடிச்சு கிழிச்சாலும் சிறுக்கி, அறிவு கெட்ட சிறுக்கி. ஏட்டி உனக்கு சண்டை போடக்கு இடமே இல்லையாட்டி? மாப்பிள்ளை பொண்டாட்டி சண்டை வீட்டோடி வச்சு முடிக்கணும். ஊர்ல எல்லா பார்க்க அளவு காட்டி கேவலப்படுத்தி வச்சு. ஏட்டி இவளுக்கு அறிவே கிடையாது பத்திராளி. இவளை எங்கே கொண்டு புதைங்கிட்டி.
அவன் செஞ்சது மட்டும் கரெக்ட் ஆச்சி.
முதல்ல மாப்பிள்ளை அவன் இவன் சொல்லுறத நிப்பாட்டு வள்ளி நீ.
ஆமா, அவளுக்கு கொஞ்சம் கொழுப்பு கூடி போச்சு. உங்க போட்டு வீட்டுல போய் சண்டை போடாத போ.
முடிஞ்சா சரி வள்ளி, ஏட்டி அவன்கிட்ட சண்டை போடாத, நான் போறேன். எல்லாம் அவளுக்கு கதை கேட்க வந்திருக்காளுவா. இந்த அறிவு கெட்டவளுக்கு அறிவு கிடையாது. அவளுக்கு நல்ல கதை பார்க்க மாதிரி படம் போட்டு காட்டிட்டு கிடக்கா.
நான் என்னக்கா பண்ணுவேன்? எல்லாம் வெப்பறாலும்.
மோர கட்ட போங்க வீட்டுக்கு.
பாத்தேலாச்சு, நம்ம வரலைன்னா இன்னும் தொங்கிட்டுலாம் கிடப்பாவே.
ஆமாட்டி, ஏட்டி, இப்படி ஒரு பொம்பளை உண்டு மாட்டி உலகத்துல. பாவமே பாவம் அந்த பையன்.
திருப்பி அடிச்சு இவ தாங்குவாளா முதல்ல? என்னத்த போட்டு சொல்ல, வாங்க நம்ம போவோம்.
அந்த கிழவிய பறியாட்டி ரொம்ப நல்லவ மாதிரி அழுது கதை கேட்பா. கடைசி ஊர்ல உள்ள எல்லா வழிட்டையும் கதையை நாலா போய் சொல்லுவா. இன்னும் வீட்டுக்கு போட்டு வர மாட்டேக்கு பாரு அவளுக்கு. இருந்து கதை கேட்க கேட்க நிக்கா கட்டியா.
ஆமா, அவளை பத்தி ஊருக்கே தெரியும். ஒரு பாடா நாலு பாடா சொல்லுகிறது. வாங்க, அவ கிடக்கா. ஆமா ஆச்சி, தெரியும் ஆச்சி. அதுக்கு இல்ல ஆச்சி, அவர் ஏமாத்துனாம்ல, அதுக்காண்டி. நீங்க என்னத்த ரொம்ப சொல்லுதியா? இல்லட்டி, அவன் மும்பைக்கு போனாமல்ல பாரின்னு சொல்லி, அங்க வேற ஒரு குடும்பத்து கூட இருந்திருக்கான். அட கிழட்டு கிழவி, கதையை கேட்டுட்டு வந்து போறேலாங்க. இல்லாத பொல்லாத கதையை கேட்க வாயை பொளந்துட்டு முன்னாடி உட்கார்ந்துக்கிடணும். போங்க வாங்க. இவள்கிட்ட சொன்னா நம்புதாளுவளா? போ. ஆளை பாரு, கதையை தப்பு தப்பா கேட்டுட்டு உயிரை வாங்க.